புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் கேள்வி பதில். திரையுலகில் வேறு யாரும் பெற்றிராத அளவுக்கு பெரும் புகழை தாங்கள் பெற்று திகழ்கிறீர்கள். இதற்கு தங்களுடைய சொந்த வாழ்க்கை காரணம் என்றும் சிலரும், அரசியல் வாழ்க்கை காரணம் என்றும் சிலரும் கருதுகிறார்கள். உங்கள் கருத்து என்ன? எம்ஜிஆர் பதில்: வேறு யாரும் பெற்றிராத புகழ் என்பதை நான் அடியோடு மறுக்கிறேன். ஓரளவு நல்ல புகழ் பெற்றிருக்கிறேன் என்றால் அது உண்மையாக இருக்கலாம். அப்படிப்பட்ட புகழை அடைவதற்கு என்ன காரணம் என்பது நான் ஆராய்வதை விட என்னையும் எனது தொழிலையும் சரியாக கவனித்துக் கொண்டால் ஓரளவு கிடைத்த புகழை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நம்புகிறேன். அடுத்த கேள்வி. சில சிறிய தயாரிப்பாளர்களும் எப்போதும் தங்களை வைத்தே படம் தயாரித்து வருபவர்களும் இன்று அதிக படங்கள் எடுப்பதால் பாதிக்கப்பட மாட்டார்களா? எப்படி அனைவரும் திருப்தி செய்கிறீர்கள்? என்னால் பாதகம் இருப்பின் மீண்டும் என்னை எப்படி ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள்? இதுதான் பதில். முன்பெல்லாம் தங்களை ஒப்பந்தம் செய்யும் தயாரிப்பாளர்களிடம் பல கண்டிஷன்களுடன் தான் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு வந்ததாகவும், அத்தகைய கண்டிஷன்கள் காரணமாகவே பலர் தங்களை வைத்து படம் எடுக்க தயாரிக்க முன்வரவில்லை என்று சொல்லப்படுவது உண்மையா? எம்ஜிஆர் பதில்: தங்களது இரண்டாவது கேள்விக்கு முரணானது இந்த கேள்வி. கேள்வி: என்றுமே தங்களை வைத்து படம் தயாரிக்காதவர்களையும் இப்போது தங்களை வைத்து படம் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை பற்றி தாங்கள் என்ன அபிப்பிராயப்படுகிறீர்கள்? எம்ஜிஆர் பதில்: ஒவ்வொரு பட முதலாளியும் தங்கள் படத்தில் என்னை ஒப்பந்தம் செய்த போது துவக்கத்தில் எனக்கும் அவர்கள் புதியவர்கள், நானும் அவர்களுக்கு புதியவன். அவர்களெல்லாம் ஏன் என்னை ஒப்பந்தம் செய்து படம் எடுத்தார்களோ அதே காரணம்தான் இப்பொழுதும். அடுத்த கேள்வி. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் தங்கள் இல்லாதது ஒரு பெரிய பலவீனம் என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். மீண்டும் தங்கள் தென்னிந்திய நடிகர் சங்க பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா? ஒரு சனநாயக அமைப்பு ஒரு தனி மனிதன் சக்தியால் அல்லது உதவியால் தான் சிறப்புறும் என்ற நிலை ஏற்படுமாயின் அது நல்லதொரு அமைப்பாக இருக்க முடியாது. அதனால் தென்னிந்திய நடிகர் சங்கம் அக்கறையும் திறமையும் நல்லொழுக்கமும் கொண்ட உறுப்பினர்களை அங்கமாக கொண்டதாகும். அது தனிப்பட்ட நடிகர் இல்லை என்பதால் பலவீனம் அடையவே அடையாது. நான் இப்போதும் உறுப்பினர் தான். மேலும் சனநாயக அமைப்பில் எந்த நடிகனும் தானாகவே பொறுப்புகளை ஒப்புக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரும் விரும்ப வேண்டும். அதைவிட அவனை தேர்ந்தெடுக்கும் நடிகர்களும் விரும்ப வேண்டும். அடுத்த கேள்வி. திரையுலகில் எல்லா துறையிலும் புதுமுகங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாங்கள் வரவேற்கிறீர்களா? நானும் ஒரு காலத்தில் புதுமுகமாக இருந்து வந்தான். புதுமுகங்கள் இன்னும் நிறைய வேண்டும் என்று விரும்புகிறேன் தான். எம்ஜிஆர் பதில். அடுத்த கேள்வி. முன்பெல்லாம் முறையாக நாடகத்துறை மூலம் போதிய பயிற்சி பெற்றவர்கள் திரைக்கு வந்தனர். இப்போது அமைச்சூர்ஸ் கலைஞர்கள் பலர் திரைத்துறையில் இடம்பெற ஆரம்பித்து விட்டனரே, இதை தாங்கள் ஆதரிக்கிறீர்களா?
எம்ஜிஆர் பதில்: திரைக்கலைக்கு நடிப்பு திறமையும் நல்லொழுக்கமும் உள்ளவர்கள் எங்கிருந்து எப்படி வந்தாலும் வரவேற்றே ஆர்க்க வேண்டும். இன்று ஒருவேளை தடுக்க முயன்று ஒரு சிலர் வெற்றி பெற்றதாக நம்பினாலும் எதிர்காலத்தில் அது மாறியே தீரும். முன்பு 7 அல்லது 8 வயதில் நாடக மேடையில் பணியாற்றி அதை தொழிலாக கொண்டவர்கள் கல்லூரிக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பினை இழந்து விட்டவர்கள். படித்தவர்கள் அதே கலையில் ஆர்வம் கொண்டு நடித்த போது பொழுதுபோக்காக பிரித்து கொண்டார்கள். காரணம், அப்போதெல்லாம் பெரும்பாலும் நடிகர்களை நல்லவன் என்று ஏற்றுக்கொண்டார்கள் இல்லை, கூத்தாடி என்று கேவலமாக அழைத்த காலம் அது. ஆகவே இப்படி கீழான செயலாக கருதி பேசப்பட்ட நடிப்பு கலையில் ஈடுபட்ட படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் தங்களை பொழுதுபோக்கு கலைஞன், நடிகன் என்று கருத்துப்பட அழைத்து கொண்டார்கள். இப்போது 5 வயதுக்கு மேல் ஒவ்வொரு படித்தே ஆக வேண்டிய காலம், படிப்பின் அவசியத்தை வேலையும் உணர்ந்த காலம். ஆகவே இனி வரும் நடிகர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கிடையில் வேறுபாடு காண இயலாமல் போய்விடும் என்று உறுதியாக நம்புகிறேன். அடுத்த கேள்வி: இன்று ஓய்வில்லாத அளவுக்கு பல படங்களில் நடித்து வரும் தாங்கள் ஏன் சொந்த படம் இருக்க காரணம் என்ன? அதில் எப்படி போதிய கவனம் செலுத்த முடிகிறது? ஓட்டல் நடத்துபவர் தங்கள் வீட்டில் சமைக்கும் சாப்பாடை உட்கொள்ள முடியாதா? உணவு உட்கொள்ள முடியாதா? படத்தை எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும் என்று கற்பனை செய்கிறேனோ அதை செய்து பார்க்க பிறருடைய படத்தை வைத்து விளையாடாமல் நானே உழைத்து சம்பாதித்த பணத்தை வைத்து படம் எடுக்க விரும்புகிறேன். சொந்த படத்தை தாங்களே டைரக்ட் செய்ய காரணம் என்ன? அடுத்த கேள்வி. பதில் எம்ஜிஆர் பதில்: என்னால் ஓரளவு இயக்க முடியும் என்ற நம்பிக்கையால். அடுத்த கேள்வி: நான் அண்மையில் சிவாஜி சந்தித்த போது அவர் தங்களை பற்றி தாக்கி பேசினார். ஆனால் தங்கள் யாரை பற்றியும் பேச நேரமில்லாத அளவுக்கு நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் பொதுவாக வெளியில் இவ்வாறு தங்களை பற்றிய கருத்துக்களை எந்த துறையில் உள்ளவர்கள் பேசப்பட்டாலும் சரி, தங்கள் அப்படிப்பட்ட எதிர்ப்புகளை ஏசல்களை என்ன நினைக்கிறீர்கள்? எம்ஜிஆர் பதில்: மன்னிக்கும், தாங்கள் கூறுவது உண்மையாயிருப்பின் அவரே நம்பும் வகையில் அவரது உள்ளத்தில் யாரோ விஷமிகள் என்னை பற்றி தவறான கருத்தை பதிய வைத்திருக்க வேண்டும். ஆனால் எனது வாழ்க்கை அனுபவம் ஒரு தெளிவான விளக்கத்தை எனக்கு தந்திருக்கிறது. உண்மை நெடுங்காலத்திற்கு மறைத்து வைக்க முடியாது. இப்போது என்னை தவறாக நினைப்பவர்கள் கூட அன்று ஏன் என்னைத்தும் உயிராக கருதுவார்கள் என்னை நம்புகிறேன். தங்களுடைய அனுபவத்தில் சினிமா தொழிலை பற்றி என்ன கருத்து கொண்டிருக்கிறீர்கள்? எம்ஜிஆர் பதில்: புண்ணேற்றிடம் வாத்து, அதை சிறுக சிறுக சித்திரவதை செய்யப்படுகிறது. அடுத்த கேள்வி: முன்பெல்லாம் தங்கள் காதல் காட்சிகளில் நெருங்கி நடிக்க மாட்டீர்களே, இப்போது காதல் காட்சியில் நெருங்கி நடிப்பதன் காரணம் என்ன? எம்ஜிஆர் பதில்: என்னை இயக்குபவர்களும் காட்சிகளை உருவாக்கும் ஆசிரியர்களும் அமைப்பது எப்படியோ அப்படி நடிக்க முயல்கிறேன். உலகத்தோட்டோடு ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார், சரிதானே? அடுத்த கேள்வி: எம்ஜிஆர் ஒரு கால பெரிய திரைப்பட நட்சத்திர ஸ்தானத்தை வைக்கும் தாங்கள் மற்றவர்களைப் போல் புகழ்பெற்ற நடிகர்களுடன் மட்டும்தான் நடிப்பேன் என்று கூறாமல் எல்லாரோடும் நடிக்க, சாதாரணமாக நடிக்க காரணம் என்ன? நான் புதுமுக கதாநாயகனாக இருந்தேனே, அப்போது விளம்பரம் பெற்ற நடிகர்கள் என்னோடு நடிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார்களானால், மேலும் எனக்கு நடிக்க தெரிந்த வகையில் எந்த நடிகரும் அப்படி கூறியதாக தெரியவில்லை. அடுத்த கேள்வி: தொடர்ந்து சரித்த படங்களே அதிகமாக நடித்து வந்த தங்கள் சமூக படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டீர்களே.
இந்த படங்களில் நடிப்பது எது எளிது? வேறுபாடு உண்டா? தங்களுக்கு எத்தகைய படங்களில் நடிக்க விருப்பம் அதிகம்? எம்ஜிஆர் பதில்: பட உரிமையாளர்கள் எந்த கதையை தேர்ந்தெடுக்கிறார்களோ, என்னை ஒப்பந்தம் செய்கிறார்களோ அதில் நடிக்கிறேன். இரு வகை படங்களும் நிறைய வேறுபாடு ஒன்று. ஒன்று இயற்கை கலந்த செயற்கை சமூகம், மற்றொன்று செயற்கை கலந்த இயற்கை சரித்திரம் போன்றவை ரெண்டிலும். அடுத்த கேள்வி, லட்ச லட்சமாக தர்மம் செய்து கொண்டே இருக்கிறீர்களே, இது போன்ற தர்ம சிந்தனை எழுவதற்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏதாவது முக்கிய நிகழ்ச்சி காரணமாக இருந்ததா? எம்ஜிஆர் பதில்: பிறருக்கு உதவும் நோக்கம் எந்த ஒரு நிகழ்ச்சியிலோ ஏதோ ஒரு மட்டுமல்ல காரணம், ஒரு வாழ்க்கையே காரணமாகும். ஆமாம், அதுதான் எனது சொந்த வாழ்க்கை. அடுத்த கேள்வி, தங்களை நடிக்க ஒப்பந்தம் செய்தால் கதை, வசனம், பாட்டு, டைரக்ஷன் ஆகிய எல்லா துறையிலும் தங்கள் கலந்து விவாதிப்பதாக கூறப்படுவது உண்மையா? எல்லாவற்றிலும் தங்கள் தலையிட்டு கவனிப்பதற்கு தங்களுடைய படங்கள் அனைத்தும் வெற்றி பெற காரணம் என்கிறார்களே, அது பற்றி தங்கள் கருத்து என்ன? எம்ஜிஆர் பதில்: அப்படிப்பட்ட அசாதாரண அறிவை கடவுள் வேண்டுமென்றே என்னை தேடி என்னிடம் மட்டும் ஒப்படைத்தார்கள் என்று விசித்திர கற்பனையை உருவாக்கிறீர்களே, தங்களின் கற்பனை திறனை நல்லதொரு திரைக்கதையாக எழுதுவதில் பயன்படுத்தக்கூடாதா? அடுத்த கேள்வி, ஒரே சமயத்தில் பல படங்களில் நடிப்பதை ஆதரிக்கிறீர்களா? தமிழக படத்துறை எம்ஜிஆர் பதில்: தமிழக படத்துறையில் பணியாற்றுபவருக்கு வேலை வேண்டாமா? அடுத்த கேள்வி, குறுகிய கால தயாரிப்புகளே சில சமயம் வெற்றி பெற்று விடுகின்றன, மாபெரும் வெற்றி பெற்று விடுகின்றன. ஆனால் இப்போது குறுகிய கால தயாரிப்புகள் நிறைய வர ஆரம்பித்துவிட்டன. தங்கள் குறுகிய கால தயாரிப்புகளை ஆதரிக்கிறீர்களா? திட்டம் போட்டு நல்ல எம்ஜிஆர் பதில்: திட்டம் போட்டு நல்ல ஒத்துழைப்போடு எடுத்தால் ஏறத்தாழ எல்லா துரித தயாரிப்புகளும் ஆக இடம் உண்டு. நான் ஆதரிப்பது நல்ல வெற்றி படங்களை. அது துரிதமாக வந்தாலும் கஷ்டமில்லாமல் தாமதமாக வந்தாலும் ஒன்றுதான். நன்றி.